Hello viewers, welcome to Fast Updates.
வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை அப்டேட்ஸை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஷோக்காக நிறைய பேர் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னே சொல்லலாம். வேறு எந்த ஷோவும் இல்லைங்க, மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை தான். இந்த ஷோக்காக நிறைய பேர் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 5 கண்டஸ்டன்ஸை வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் யாருன்னா நாஞ்சில் விஜயன், அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃப் மேரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்திரஜா, அதுக்கப்புறம் கார்த்திக். இவங்க ரெண்டு பேருக்குமே இப்போ தான் ரீசெண்டாக மேரேஜ் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவீன் அண்ட் சௌமியா, அதுக்கப்புறம் மீரா கிருஷ்ணன், சிவகுமார். இவங்க இதில் என்ன ஒரு காம்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீரா கிருஷ்ணனும் நவீனும் தமிழும் சரஸ்வதியில் அம்மா மகன் ரோல் பண்ணியிருந்தாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒட்டுக்கா இந்த ஷோவில் வரப்போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜய் ஆஷாக், அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃப். இதுதான் ஃபர்ஸ்ட் 5 கண்டஸ்டன்டோட லிஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் 5 கண்டஸ்டன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா புது ஃபேஸஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. யாருன்னு பார்க்கலாம், நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மீதி 5 கண்டஸ்டன்ட்ஸ் யாராக இருக்கும், புது ஃபேஸாக இருக்குமா, இல்லை நம்மளுக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்களா, இல்லை வேறு யாராவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதுதான் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை அப்டேட்ஸ். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.